சின்ன பொண்ணு அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்ல, எந்திரி. இப்படி காலை கலப்பிட்டு பப்பரப்பன்னு படுத்துட்டே நேரம் அதுவா போவோம்.
எதுக்குமா அண்ணனுக்கு பொண்ணை பார்க்கணும்? ஏன் இதுக்கு முன்னாடி அண்ணன் பொண்ணை பார்த்ததே இல்லையா?
ஐயோ, இந்த கிறுக்கிட்ட புரிய வைக்கிறதுக்குள்ள பொழுதே விடிஞ்சிரும் போல.
என்னம்மா சொல்லுமா, சின்ன பிள்ளைக்கு புரியலல்ல.
ஏவ்ல, நீ சின்ன பிள்ளை தானே, உனக்கு அப்படியே புரியாமே இருக்கட்டும். ஏல சின்ராசுங்க வா.
என்னம்மா?
ஏல சின்ராசு, ஏல நீ இன்னும் புறப்படாம இருக்கா? சீக்கிரமா புறப்படு.
என்ன எங்கன்னே போறோம்?
ஏ தங்கச்சி, அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போறோமா?
என்ன போனேன், ட்ரெஸ்ஸ போடணும் கலட்டணும், ஐயோ எரிச்சலா இருக்குன்னு. ஏன்னா அவியல வேணா இங்க வந்து பார்க்க சொல்லுனே உன்ன.
ஐயோ, ஏன் ரெண்டு கிறுக்கு பயலெல்லாம் சீக்கிரம் கிளம்புங்க. அங்க 10 மணிக்கு வாரம்னு சொல்லியிருக்கேன்ல, போவோம்.
ஏம்மா கோவப்படாதம்மா. ஏ தங்கச்சி, நீ கிளம்பு என்னம்மா?
என்ன சரி நான் வாரேன், ஆனா சீக்கிரமா வந்துடணும் சரியா? நான் பக்கத்துல அந்த வெண்ணிலா கிட்ட சொப்பு சம்ம போய் விளையாடணும்னே.
சரிம்மா தங்கச்சி, நம்ம போயிட்டு சீக்கிரமா வந்துருவோம். என்ன, நீ வந்ததுக்கு அப்புறம் உன் ஃப்ரெண்ட் கிட்ட ஜாலியா சொப்பு சாமா விளையாடு.
ஆ, எங்க அண்ணன்னா அண்ணன் தான்.
ஆ வாங்க வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உட்காருங்க.
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க ஏன் நின்னுட்டே இருக்கீங்க? உட்காருங்க.
ஆ சரிங்க.
மாப்பிள்ள, கல்யாணம் முடிஞ்ச பிறகு இங்கதான் இருப்பீங்களா இல்ல லண்டனுக்கு போயிருவீங்களா? அதே கம்பெனி தாங்க இங்கேயும் இருக்கு. என்ன அங்க இருந்து இங்க டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. இனிமே நான் இங்கதான் இருக்க போறேன். அப்படியா மாப்பிள்ளை, ரொம்ப சௌரியமே. நானும் எங்க பொண்ணு வெளிநாட்டுல தான் போய் இருந்துருவாளோன்னு பயந்துட்டு இருந்தோம். சரி, இப்ப பொண்ணு பக்கத்துல தான் இருக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
சரிங்க, சட்டு பட்டுன்னு பொண்ணை கூப்பிடுங்க பாப்போம்.
இந்த கூப்பிடுறேங்க, ஒரு நிமிஷம். ஏன் அருக்காணி இங்க வா.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ஜும் சட்டன் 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 ஜும் கச்சக்கு டின் டின் டின். என்ன பார்க்க வந்த எல்லாருக்கும் முதல் வணக்கம். டின் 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 டின்.
சின்ன பொண்ணு நல்லா பாடுறியே.
ஆண்டி ஆண்டி, ஸ்கூல்ல கூட என்ன எல்லாரும் சொல்லுவாங்க ஆண்டி, ஏ நீ நல்லா பாடுறா பாடுறான்னு. பாருங்க, போட்டியில கூட நான் தான் முதல் பிரைஸ்.
ஏடி கோட்டிக்காரி, ஆண்டின்னு கூப்பிடாதடி, அவ உனக்கு மைனிடி.
எனது பயணியா? ஏமா எனக்கு பயணிலாம் வேணாமா, எனக்கு மாம்பழ ஜூஸ் தான் வேணும்.
ஏக்கா, உங்க பிள்ளை விளையாட்டு பிள்ளையெல்லாம் இருக்கா?
ஆமா பாத்துக்கிடுங்க, ஒரு பிள்ளைட்டு செல்லம் கொடுத்து வளர்த்தேன், அது பத்தினா இப்படி கிறுக்கா இருக்கு, என்ன செய்ய?
சரிங்க, சரி, என்ன செய்ய? ஏன் அருக்காணி, போய் விளையாட்டு காப்பி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிம்மா.
நான் தான் காப்பி கொண்டு வருவேன்.
ஏவ்ல நீ சும்மா இருல, பொண்ணு தான் காப்பி கொண்டு வரணும்.
ஏம்மா அப்ப நானும் பொண்ணு தானம்மா, நான் காப்பி எடுத்துட்டு வருவேன்.
ஏன் சின்ன பொண்ணு செல்லம், அண்ணன் சொல்றது கேளுமா. நம்ம இப்ப பார்க்க வந்திருக்கோம்ல, அவங்க தான் கொண்டு வரணும், நீ எடுத்துட்டு வர கூடாதுமா.
போங்க, என்னை யாருமே காஃபியும் எடுத்துட்டு வர விட மாட்டீங்களா? இருங்க, எல்லா காஃபியும் நான் கீழே ஊத்தி விட்டுருவேன்.
ஏவ்ல இங்க வந்து உட்காரியா இல்லன்னா அடி வாங்க போற பாத்துக்க.
சரி விடுங்க விடுங்க, அந்த சின்ன பிள்ளைய எடுத்துட்டு வரட்டும். சின்ன பிள்ளை ஆசைப்படுறல்ல.
மாமா நீங்க தான் நல்ல மாமா. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கெட்டவங்க. இங்க கூட நம்ம பேச வேண்டாம், இப்பவே காவுடுங்க அவங்க எல்லார்கிட்டயும்.
என்னம்மா சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு இருக்கா.
சரிம்மா சின்ன பொண்ணு, நீயே எடுத்துட்டு வா.
ஆ இதோ டக்குன்னு போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆண்டி காபி எடுத்துக்கோங்க. ஆமா நீங்களும் எடுத்துக்கோங்க. பெரிய டம்ளர் நான் எனக்கு எடுத்துட்டு வந்தேன், உங்க எல்லாருக்கும் சின்ன டம்ளர்.
சரிம்மா, சின்ன டம்ளர் எடுத்துக்கிறேன்.
பைனி நீங்களும் எடுத்துக்கோங்க.
சின்ன பொண்ணு பைனி இல்லம்மா, மைனி.
எனக்கு எது வாயில வருதோ நான் அதை தான் சொல்லுவேன்.
சரி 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 சின்ன பொண்ணு.
ஏ குந்தாணி, நீயும் காஃபி எடுத்துக்கோ.
ஏடி சின்ன பொண்ணு, நீங்க ரொம்ப தான் ஓவரா தாண்டி ஆடிட்டு இருக்க. வீட்டுக்கு வருவலடி, அப்ப இருக்குடி உனக்கு விளக்க மாத்தால அடி.
என்ன என்ன பாத்தியானே அம்மா என்ன சொன்னாங்கன்னு வீட்டுக்கு போனோன்னு என்ன விளக்கு மாத்தால அடிப்பாவலானே.
அதெல்லாம் அடிக்க மாட்டாங்கம்மா செல்லம், நான் பாத்துக்கிறேன். நீ முதல்ல காப்பி குடிமா.
சரிண்ணே.
சரி மாப்பிள்ள, வந்த விஷயத்த பேசிடுவோம். என்ன பொண்ணை பிடிச்சிருக்கா?
அட மாமாவோ பொண்ணா கொடு, அட ஆமா சொல்லி போடு, இது சாமி போட்ட முடிச்சு, அது தாண்டா மூணு முடிச்சு, தாலி கட்டவும் மேல கட்டவும் நேரம் வந்துருச்சு.
ஏ புள்ள, ஏடி இங்க வந்து உட்காரடி, இப்படி இருந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்காத.
ஏம்மா கோவப்படாதம்மா. சரி சந்தோஷமா தானே தங்கச்சி பாடிட்டு இருக்கா, பாடிட்டு போறாமா.
எங்க அண்ணன் தானே நல்ல அண்ணன். என்ன என்ன உனக்கு பொண்ணு பிடிச்சிருக்கானே? எனக்கு இந்த பையனியர் ரொம்ப பிடிச்சிருக்கு, உனக்கு?
எனக்கும் பொண்ணை பிடிச்சிருக்கு.
ஐயே எங்க அண்ணன் என்ன இப்படி வைக்கப்படுறான்? என்ன என்ன இருன்னு நான் அந்த பையனிக்கிட்டையும் கேட்டுட்டு வந்துடுறேன்.
சரிம்மா.
பைனி பைனி உங்களுக்கு எங்க அண்ணனை பிடிச்சிருக்கா?
எனக்கு உங்க அண்ணனை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயா என்ன பையனிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கான்.
சரிம்மா.
நம்ம பெரிய ஆட்கள் பேச வேண்டிய விஷயத்த சின்ன பிள்ளைய பேசி முடிச்சுக்கிட்ட.
ஆமாங்க, இவ ஒரு வாயடி பத்துடுங்க. சரி, பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எப்படியோ நல்லா பிடிச்சு போச்சு. சரி, மத்த விஷயத்துல நம்ம இன்னொரு நாள் வந்து பேசுவோம். சரி, நாங்க கிளம்புறோங்க.
என்னங்க சாப்பிட்டு போங்க, எல்லாத்துக்கும் பிரியாணி செஞ்சு வச்சிருக்கோம்.
ஆண்டி என்ன சொன்னீங்க? பிரியாணியா? ஆண்டி ஆண்டி எனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. என்ன பண்ணுங்க, ஒரு பிளேட் ஃபுல்லா பிரியாணி போட்டு கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க ஆண்டி.
ஏன்டி உனக்கு நான் பிரியாணியே தந்தது இல்லையாடி? ஏன்டி இப்படி வந்து அசிங்கப்படுத்திட்டு இருக்க? வாடி வீட்டுக்கு போவோம்.
ஏமா போமா, நீ காலையில எதுவுமே தராம தானே என்ன அப்படியே கூட்டிட்டு வந்த. எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது, எனக்கு இப்ப பிரியாணி வேணும்.
ஏன் சின்ன பொண்ணு, இப்பதான் உன் ஃப்ரெண்டு போன் பண்ணா. உன் ஃப்ரெண்டு இப்ப சொப்பு சமா விளையாட போறாளாம், நீ வரணும்னு கூப்பிட்டா.
ஏனே போய் சொல்லாதேனே, போனு சத்தமே வரல.
ஏன் சின்ன பொண்ணு போன் சைலண்ட்ல போட்டிருந்தேன்ல.
என்ன என்ன அப்ப வானே, ஐயோ நான் மறந்தே போயிட்டேனே. என்ன வானே சீக்கிரமா கிளம்புவோம். பைனி பைனி நீங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் கூட சொப்பு சம விளையாட வருவீங்களா? கண்டிப்பா.